கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் புகழ் வாழ்கவே,
தந்தை பெரியார் புகழ் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அறிஞர் அண்ணா புகழ் வாழ்கவே,
அறிஞர் அண்ணா புகழ் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
கலைஞர் புகழ் வாழ்கவே.
கலைஞர் புகழ் வாழ்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசை கண்டித்து
மோடி அரசை கண்டித்து
மதிமுக நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
மதிமுக நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
ஒரு பைசா கூட நிதி ஒதுக்காத
ஒரு பைசா கூட நிதி ஒதுக்காத
மோடி அரசே, மோசடி அரசே,
மோடி அரசே, மோசடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
பட்ஜெட் போட்ட மோடி அரசே,
பட்ஜெட் போட்ட மோடி அரசு, தமிழ்நாட்டுக்கு
தமிழ்நாட்டுக்கு பட்டை நாமம் சாத்தியது நியாயம்தானா?
பட்டை நாமம் சாத்தியது நியாயம்தானா?
பட்டை நாமம் சாத்தியது நியாயம்தானா?
பட்டை நாமம் சாத்தியது நியாயம்தானா?
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
தமிழ்நாட்டுக்கு செய்யும் துரோகத்தை மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தமிழ்நாட்டுக்கு செய்யும் துரோகத்தை மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
நிதி ஒதுக்கீடு செய்,
நிதி ஒதுக்கீடு செய்,
ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய்,
ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய், நிதி ஒதுக்கீடு செய்,
நிதி ஒதுக்கீடு செய், நிதி ஒதுக்கீடு செய், நிதி ஒதுக்கீடு செய்.
நிதி ஒதுக்கீடு செய், நிதி ஒதுக்கீடு செய்.
முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை
முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை
உடனடியாக ஒதுக்கீடு செய்.
உடனடியாக ஒதுக்கீடு செய்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஓர வஞ்சகம் நியாயம்தானா?
ஓர வஞ்சகம் நியாயம் தானா?
பீகார் ஆந்திர மாநிலங்களுக்கு
பீகார் ஆந்திர மாநிலங்களுக்கு
அள்ளி கொடுத்த பாஜக அரசே,
அள்ளி கொடுத்த பாஜக அரசு, தமிழ்நாட்டுக்கு
தமிழ்நாட்டுக்கு கிள்ளி கொடுக்கவும் மனமில்லையே.
தமிழ் கொடுக்கவும் மனமில்லையே.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காத
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காத
மோசடி அரசா மோடி அரசை
மோசடி அரசா மோடி அரசை
எதிர்க்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எதிர்க்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஜிஎஸ்டி வரி உனக்கு எதற்காக?
ஜிஎஸ்டி வரி உனக்கு எதற்காக?
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம்.
வரிகொடா இயக்கம் நடத்துவோம்.
வரிகொடா இயக்கம் நடத்துவோம்.
நிலைமை இப்படி நீடிக்குமானால்
நிலைமை இப்படி நீடிக்குமானால்
வரிகொடா இயக்கம் நடத்துவோம்.
வரிகொடா இயக்கம் நடத்துவோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டுக்கு பச்சை துரோகம் செய்யும் பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டுக்கு பச்சை துரோகம் செய்யும்.